பிரகதாரண்யக உபனிஷத்தில் முதல் காண்டம் மது காண்டம், அடுத்தது முனி காண்டம், அதன் பிறகு கில காண்டம் என்று 3 காண்டங்கள். இதில் முதல் காண்டத்தில் 2 அத்தியாயங்கள். முதல் அத்தியாயத்தை நாம் நிறைவு செய்தோம். இப்பொழுது நாம் இரண்டாம் அத்தியாயத்தை துவங்கிறோம். இந்த அத்தியாயத்தில் 6 பிராமணங்கள் உண்டு. ஒவ்வொரு பிராமணத்திலும் நிறைய மந்திரங்கள் இருக்கும். இந்த 6 பிராமணங்களும் பெயர்கள் இங்கே கொடுத்திருக்கிறேன். ஒன்று அஜாத சத்ரு பிராமணம், சிசு பிராமணம், மூர்த்த அமூர்த்த பிராமணம். மூர்த்தாமூர்த்தம்னு படிப்போம். மூர்த்த அமூர்த்த பிராமணம், மைத்ரேயி பிராமணம், மது பிராமணம், வம்ச பிராமணம் என்று 6 பிராமணங்கள். இந்த பிராமணங்கள் என்ன இருக்கின்றது என்பதை முன்னுரையில் சுருக்கமாக பார்ப்போம். இதற்கு முன்பு நாம் பார்த்த இந்த முதல் அத்தியாயத்தில் முழுக்க முழுக்க அத்தியாரோபத்தை தான் நம்ம கருத்தாக வைத்திருந்தது. இந்த அத்தியாயத்தில் இந்த 6 பிராமணங்களிலே அபவாதத்தை முன்னிறுத்துகிறது. அத்தியாரோபம் என்பது உண்மை என்று சிலதை காட்டும், பொய்யை பிறகு அது உண்மை அல்ல பொய் என்று அத்தனையும் நொறுக்கி தள்ளிவிடும். அது பேர் அபவாதம் என்று பெயர். இது ஒரு சரியான முறையில் போதனை முறை. இப்படி தான் போதிக்க வேண்டும். ஜகத் இருப்பது போலவும் அது சிருஷ்டி செய்வது போலவும் எல்லாம் நாம் கட்டடம் கட்டி பேசுவோம். அதன் பிறகு சிருஷ்டி என்பதே பொய்யே, ஜகத் என்பதும் பொய்யே, எல்லாம் மித்யா என்று அபவாதம் செய்து இருப்பது பிரம்மம் மட்டுமே என்று காட்டும் முறை அத்தியாரோப அபவாத பிரகரண முறை என்று நாம் பார்க்கிறோம். இந்த 6 பிராமணங்கள் உள்ளன. அஜாதசத்ரு பிராமணம் முழுக்க முழுக்க வேதாந்தத்தின் சாரமாக கொண்டிருக்கிறது. நாம் இதை கொண்டோம். அஜாதசத்ருவை கொண்டு அஜாதசத்ரு என்ற ராஜா பாலாகி என்ற தன்னுடைய சீடனுக்கு வேதாந்தத்தை கற்பிக்கின்ற முறை, இதை நாம் பார்க்க போகிறோம். அடுத்த பிராமணம் சிசு பிராமணம். இது அநாத்த தத்துவங்கள் நாமரூபங்கள் என்று அபவாதம் செய்யும். பிரம்மத்தை தவிர மீதி இருக்கின்ற அனைத்துமே, உன் உடம்பு, உன் மனசு, இந்த உலகம் அனைத்துமே அனாத்ம தத்துவங்கள், அவையற்றையும் நாமரூபங்கள் என்று இந்த சிசு பிராமணம் அபவாதம் செய்யும். மூன்றாவது மூர்த்த அமூர்த்த பிராமணம். மூர்த்தம் என்றால் வடிவு, அமூர்த்தம் என்றால் வடிவமற்றது. ரூபா ரூபம், ரூபம் அரூபம் என்று விளக்கும். இந்த இடத்துல தான் நேத்தி நேத்தி என்ற முறையில் இதுவல்ல இதுவல்ல என்று அனைத்தையும் தள்ளிவிட்டு எது எஞ்சி நிற்கிறதோ அதுதான் ஆத்மா, அதுதான் பிரம்மம் என்று அபவாதம் செய்வது. எனவே இந்த அத்தியாயம் முழுக்க அபவாதங்கள் தான் நிறைய இருக்கும்.
இங்கே ஆத்மாவுக்கான லட்சணங்கள் சொல்லப்படும். இந்த மூன்று பிராமணங்களுமே ஒரு தொகுப்பு. அஜாத சத்ரு, சிசு பிராமணம், மூர்த்தா மூர்த்த பிராமணம் ஒரு தொகுப்பு. எல்லாமே தொடர்ச்சியாக ஒரே கருத்தை கொண்டு வருகின்றன. நான்காவது பிராமணம் ஒரு புதிய தலைப்பில் ஆரம்பிக்கிறது. இதுக்கு மைத்ரேயி பிராமணம் என்று பெயர். இதில் வித்யாசூத்திர விளக்கம் இருக்கும். யாக்ஞவல்கியர் என்கின்ற ஒரு முனிவர் தன்னுடைய மனைவி மைத்ரேயிக்கு உபதேசம் செய்கிறார். அவருடைய உரையாடல் அங்கே வருகிறது. இது உபனிஷத்தை மிகவும் அச்சாணி என்று சொல்வார்கள். இதை புரிந்து கொண்டால் உபனிஷத் முழுவதும் தெரிந்து கொண்டதாக அர்த்தம். ஐந்தாவது பிராமணம் மது பிராமணம். இது அனாத்மாக்கள், முன்பே சொன்னது மாதிரி நாமரூபம் என்றால் இங்கே மித்யா தன்மையை நிரூபித்து ஆத்மாவின் சர்வாத்ம பாவம், ஆத்மா பல என்று நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னும் கூட நிறைய ஆச்சாரியர்கள் இந்த குருகுலத்தில் சொல்லிக் கொடுக்குறவங்கெல்லாம் கூட துவைதவாதிகள், விசிஷ்டாத்வைதிகள் எல்லாம் ஆத்மா தனித்தனி ஆளுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அத்வைத வேதாந்தம் மட்டுமே ஒரே ஒரு ஆத்மா தான், அனைவருக்கும் ஒரே ஆத்மா தான். எப்படி உலகம் முழுக்க ஒரே சூரியனோ அதே போல் ஒரே ஆத்மா அனைவருக்கும் ஆத்மாவாக இருக்கிறது. அதுதான் பிரம்மம், கடவுள் என்று சொல்கிறோம். இது பேர் சர்வாத்ம பாவம். ஆறாவது பிராமணம் வம்ச பிராமணம். வம்சம் என்றால் வம்சாவளி, பரம்பரை, குரு சிஷ்ய பரம்பரையை இது சொல்லும். நிறைய குருக்களுடைய வரிசையிலும் அவருடைய சீடர்களும் இங்கே சொல்லப்படும். இவருக்கு இவர் சீடன், இவருக்கு இவர் சீடன், இவருக்கு இவர் சீடன் அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலே இருக்கும். அந்த பெயர்களெல்லாம் நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். அங்கே பார்க்கும் பொழுது இந்த குரு சீட பரம்பரையிலேயே எந்த பாலினம் முக்கியமும் இல்லை. ஆணும் இருக்கிறார்கள், பெண்ணும் இருக்கிறார்கள். குரு பரம்பரையில் குருவாக பெண்களும் இருந்திருக்கிறார்கள், ஆசிரமம் நடத்தியிருக்கிறார்கள், பல மாணவர்களை உண்டு பண்ணியிருக்கிறார்கள். இதில் சந்தேகமே வேண்டாம். இந்த வம்ச பிராமணத்தின் மூலம் பெண்களும் ஆண்களும் சரிசமமாகவே வேதாந்தத்தை கற்றுக்கொண்டார்கள், ஞானியானார்கள், உபதேசம் செய்து போதனகர்த்தாவாகவும் இருந்தார்கள். ஜாதி என்பதிலும் எந்த விதமான ஒரு தொடர்பும் இல்லை. எல்லா ஜாதியில் இருப்பவர்களும், சத்திரியனும் இருக்கிறான், பிராமணனும் இருக்கிறான், வைசியனும் இருக்கிறான், சூத்திரனும் இருக்கிறான், அனைவருமே குருவாகவும் ஞானியாகவும் இருந்திருக்கிறார்கள். வர்ணம், ஜாதி, ஆசிரமம். இங்கே ஆசிரமம்ன்றது ஆசிரமம். ஆசிரமம் என்றால் வயோதிகம் ஆன பிறகுதான் குருவாக வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. சந்நியாசம் எடுத்து கடைசி ஆசிரமம் இல்லை, எந்த வயதில் வேணாலும் இருக்கலாம். பிரம்மச்சாரியிலேயே சங்கரர் போன்றவர்கள் குருவாக இருந்திருக்கிறார்கள். கிரகஸ்த பருவத்திலேயே யாக்ஞவல்கியர் போன்ற குருவாக இருக்கிறார்கள். வானப்பிரசம் வயோதிகத்திலே குருவாகவானவர்களும் இருக்கிறார்கள். மரண தருவாயிலே சந்நியாசம் எடுத்து அதன் பிறகு குருவானவர்களும் இருக்கிறார்கள். இவ்வாறு எல்லா விதமான ஆசிரமத்திலும் குரு இருக்கலாம். இதெல்லாம் இந்த கடந்தது இந்த வம்சம் என்று இங்கே காட்டப்படுகிறது. இது வம்ச பிராமணம்.
முதல் பிராமணம் அஜாதசத்து பிராமணம். அதற்கு சங்கரரது அறிமுக உரையை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். ஆத்மா இது ஏவ உபாசித என்று சென்ற அத்தியாயத்திலே ஒரு வாக்கியம் வந்தது. ஆத்மாவை நீ உபாசனை செய் என்று இதன் அர்த்தம். உபாசனை என்றவன thiyanam. உபாசனை thiyanam என்பது நான் வேறு ஆத்மா வேறு, நான் ஆத்மாவாக மாறுவேன், ஆத்மாவாக என்னை கற்பனை செய்து கொள்வேன் என்று ஒரு மனசில் பாவனை செய்வது உபாசிதம். ஆனால் அப்படி அல்ல. இங்கே உபாசித என்றால் நீ தேடி அறிந்து கொள்னு அர்த்தம். ஆனால் அவர்கள் meditate பண்ணி அதை மாதிரி இருந்துக்கோன்னு சொல்கிறாங்க. அது மானச கர்மம், அது புண்ணியத்தை உண்டாக்கும், அது கருத்திருத்தந்திரம். இவன் உபாசனை செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம், நீண்ட நேரம் பண்ணலாம், குறைஞ்ச நேரம் பண்ணலாம். ஆனால் இங்கே ஞானம் என்பது உபாசனை அல்ல. இவன் கட்டாயம் செய்து உடனடியாக ஞானியாக மாறித்தான் ஆகணும். இது செய்வேன் செய்ய மாட்டேன்றதில் இது வசுதந்திரம். ஆத்மா பிரம்மம் என்று தெரிந்து கொள்வது வசுதந்திரம், இது உபாசனை அல்ல என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் உபாசிதை என்று ஏன் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது? உபாசிதை என்பதற்கு உபாசனை செய்ய என்று தானே அர்த்தம். அல்ல. இந்த இடத்திலே வேதாந்தத்தில் வருவதனால் உபாசிதை என்பதற்கு அன்வேஷனம் என்று பொருள். அன்வேஷனம் என்றால் தேடி பிடித்தல். ஓடி விளையாடும் பொழுது எங்கே இருக்கிறான் எங்கே இருக்கிறான்னு தடத்தை பார்த்து அறிதல். தொலைந்து போன பசு அதன் கால் தடத்தை வைத்து எங்கே இருக்கிறதுன்னு கண்டுபிடிக்கிறது. இது பேர் அன்வேஷனம். இவ்வாறு எது தான் ஆத்மா? என்னிடம் ஆத்மா இருக்கிறது என்றால் அது எது? எனக்கு தெரிந்த உடம்பு இருக்கிறது, என்னுடைய பிராணன் இருக்கிறது, என்னுடைய மனம் இருக்கிறது, என்னுடைய அறிவுத்தன்மை இருக்கிறது, என்னுடைய காரண சரீரம் இருக்கிறது. இதில் எது ஆத்மா? இதற்கு வேறானது ஆத்மாவா? இந்த ஐந்துமே ஆத்மா தானா? ஆத்மாவின் தன்மை என்ன என்று ஒருவன் விசாரிக்க வேண்டும். இந்த விசாரிக்காமலே மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே போகிறாய் என்று கேட்டால் நான் கடைத்தெருவுக்கு போகிறேன், கோயிலுக்கு போகிறேன்னு சொல்கிறான். அப்போ நான் போகிறேன் என்று சொல்கிறான். உடம்பு தான் போயிட்டுருக்கு. உடம்பு போனால் கூட நான் போகிறேன் என்று சொல்கிறான். உடம்பு போவதை நான் என்று சொல்கிறான். அதே உடம்பை டாக்டர்கிட்ட கொண்டு போய் கேட்கும்போது உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறான். நான் சரியில்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறான். நான் சரியில்லைன்னு சொன்னால் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடுவாங்க மனநோய்க்கு. நான் சரியில்லைன்னா வேறு அர்த்தம். இங்கே உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறான். அப்போ உடம்பு என்பதை எனக்கு வேறாக ஒரு இடத்திலும், உடம்பு செய்வதை நான் செய்வதாக ஒரு இடத்திலும், எனதை நான் என்றும் நான் என்பதை எனது என்றும் குழப்பிக் கொள்கிறார்கள். அப்போ எனது எது, நான் எது? இது எனது என்று நான் சொல்கிறேன், இது நான் என்று சொல்லவே மாட்டேன். எனது எப்பொழுதுமே நான் அல்ல. அப்படி இருக்கும்போது என் உடம்பு என்று சொன்னால் நான் உடம்பு அல்லன்னு அர்த்தம். ஆனால் உடம்பு செய்வதை நான் செய்வதாக பல நேரத்தில் சொல்கிறார்கள். ஒரு குழப்பம் இருக்கிறது. ஆகவே நான் என்கின்ற சொல்கின்ற அந்த பொருள் எனதிலிருந்து நீக்க வேண்டும். எதெல்லாம் எனது என்று இருக்கிறதோ அதையெல்லாம் நீக்கிவிட்டால் நான் என்பது எஞ்சும். இவ்வாறு ஒருவன் தேட முற்படுவது பேர் அன்வேஷனம் அல்லது உபாசித என்று பெயர். அதை தேடி பிடிக்க வேண்டும். இது ஒரு கர்மம் அல்ல.
உபாசித என்பது கர்மம். சரி, ஆத்மாவை எதுக்கு தேடி பிடிக்கணும்? இந்த உடம்பு நான் இல்லைங்கிறீங்க, அப்போ நான் என்பது தெரிந்து கொண்டு என்ன? எனக்கு நான் வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்கிறேன், நான் என்று தெரிந்து தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எதுக்கு இன்னும் புதுசாக நான் தேட வேண்டியிருக்கிறது? இல்லை, நீ தேடிக்கொண்டிருப்பது ஆத்மாவைத்தான். அப்படியா? நான் ஆத்மாவை தேட வேண்டிய அவசியமெல்லாம் இல்லைங்க. நீங்கள் என்ன வந்து எதுவும் புதுசாக குழப்ப வேண்டாம். இல்லை, நீ தினமும் ஆத்மாவை தான் தேடுற. இல்லைங்க, நான் தேடுறது ஆனந்தத்தை, அது தாண்டா ஆத்மா. நீ தேடுவது ஆனந்தம் என்றால் அது ஆத்மா. ஆத்மாவும் ஆனந்தமும் வேறு வேறு அல்ல, ஆத்மாதான் ஆனந்தம். அப்போ நான் ஆனந்தமாக இருக்கணுமே, அது தானேப்பா கேட்குறேன். நீ ஏன் ஆனந்தமாக இல்லைங்கிறது தான் கேள்வி. நீ ஏன் இப்படி ஆனந்தமாக இல்லாமல் ஆனந்தத்தை தேடிட்டு இருக்கிற? நீ தான் ஆனந்து. சார், என் பேர் தேவதத்தன், ஆனந்த் இல்லை. இல்லை, உன்னுடைய ஆத்மா ஆனந்து, அது தெரிந்து கொள் என்று நாம் இதை தெரிந்து கொள்வது தான் உபாசித என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மாவை விட்டு நாம் அனாத்மாவை தேடுவதே சம்சாரம். தானே ஆத்மாவாக தானே ஆனந்தமாக இருந்து கொண்டு, ஆனந்தம் உடம்பிலிருந்து வருகிறது, ஆனந்தம் மனதிலிருந்து வருகிறது, ஆனந்தம் ஐஸ்கிரீம்லேருந்து வருகிறது, ஆனந்தம் பொருளிலிருந்து வருகிறது என்று பொருளையும் ஐஸ்கிரீம்களையும் புகழையும் அதிகாரத்தையும் ஒருவன் அனாத்மாக்களை ஆனந்தமாக இருக்கிறது என்று தேடுகிறான். அதில் கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆனந்தம் வருது, லவலேசம் தான் கிடைக்கிறது. ஆனால் முழு ஆனந்தமும் திருப்தமும் நீயாக இருந்து கொண்டிருக்கிறது, உனக்கு தெரியவில்லை. இந்த தெரியாத நிலைக்கு பேர் தான் அவித்யா. இந்த அவித்யாவினால் தான் உன்னையே நீ உலகமாக வைத்து உலகத்தில் நீ இருப்பதாக தேடிக்கொண்டிருக்கிறாய். உனது உனது என்பதிலெல்லாம் ஆனந்தம் இருப்பதற்கு காரணம் நீ உன்னை போய் இந்த வெளியிருக்கிற ஒரு பொருளில் சேர்த்து விட்டாய். இது பேத ஞானம். இது நீ வேறு உலகம் வேறு, நீ வேறு ஆனந்தம் வேறுன்னு நினைக்கிறாய். இல்லை, நீயே ஆனந்தம். அது அபேத திருஷ்டி. எப்பொழுது உனக்கு பேத திருஷ்டி இருக்கிறதோ, நான் ஆனந்தமற்றவன், ஆனந்தத்தை அடைய வேண்டும் என்பது பேத திருஷ்டி. நான் வேறு ஆனந்தம் வேறு. ஆனால் வேதமோ நீதான் ஆனந்தம் என்று அபேதத்தை நிரூபித்துகிறது. ஆத்மா வேறு ஆனந்தம் வேறு என்ற பேதம் சம்சாரம். நான் ஆத்மா, அதுவே ஆனந்தம் என்பது அபேதம், அது முக்தி. அஜாத சத்ரு, இந்த அஜாத சத்ரு பிராமணத்தில் அஜாத சத்ரு என்ற ஒரு மனிதன் வருகிறான். அவன் ஒரு ராஜா, காசியை ஆண்டு கொண்டிருக்கிற ராஜா. அவனிடம் கார்கிய பாலாகி என்பவன் சீடனாக செல்கிறான். ஆனால் அவன் செல்லும்போது சீடனாக செல்லவில்லை. அவன் ஒரு குரு ஸ்தானத்திலே ராஜாவுக்கு போதனை செய்ய செய்கிறான். ஆனால் அவன் போதனைகள் எல்லாமே பயனற்றதாக ராஜா சொல்லுகிறார். அவனுக்கு மேலே தெரிந்து கொண்டிருப்பதாக ராஜா அஜாதசத்ரு சொன்ன உடனே, ராஜா நீங்களே எனக்கு குருவாக இருந்து எனக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று அவன் கெஞ்சி சீடனாக மாறுகிறான். இந்த அஜாதசத்ரு அபயம், வேதாந்த சாரம் ஆகிய மூன்றையும் இங்கே நாம் பார்க்க போகிறோம்.
இந்த பாலாகியோ அனுச்சானமானி. அனுச்சான என்றால் கற்பூர புத்தி. சொல்லி கொடுத்த உடனே பட்டென்று எரிந்துவிடும். கற்பூரத்துக்கு நெருப்பு வச்ச உடனே எரிஞ்சிடும். வாழை மட்டைக்கு நெருப்பிலே போட்டாலும் எரியாது, நெருப்பு அணைஞ்சிடும். அந்த தன்மை இந்த கற்பூர புத்திக்கு அனுச்சானம்னு பேர். உச்சானம் என்றால் உடனடியே சொல்லுவது. அனுச்சானம்னா நீங்கள் எதை சொன்னாலும் உடனடியே திருப்பி சொல்லுவான். 100 வருஷம் கேட்டு கழிச்சு கேட்டாலும் சொல்லுவான். அவன் பேர் அனுச்சானி. ஆனால் அதை தன்னுடைய பெருமையாக கொண்டால் அவன் அனுச்சான மாணி. அவன் மாணி என்று சேர்த்துக்கணும். மானசன், எனக்கு நிறைய தெரியும் என்ற ஒரு கர்வம். அந்த மாணி அபிமானம், மானித்துவம் என்பது கர்வம் என்று பெயர். அமானித்தம் என்பது கர்வம் இல்லாதிருத்தல். அனுச்சானமான் என்பது நான் அறிவாளி என்கின்ற ஒரு கர்வி. அப்படிப்பட்டவனாக பாலாகி இருந்தான். அவன் முதல் குருவாக வந்து அஜாதசத்ருவின் அடிபணிந்து சீடனாக மாறுகின்ற ஒரு கதையை இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். அந்த கதைக்கு பிறகு அவன் என்ன உபதேசம் பெறுகிறான் என்பதை நாம் பார்க்கப் போகிறோம். இந்த இடத்திலே இந்த முதல் மந்திரத்தை சுருக்கமாக பார்த்துவிட்டு அடுத்த வகுப்பிலே நாம் அதை நேரடியாக விளக்கப் போவோம். இந்த அஜாதசத்ரு பிராமணத்தில் இரண்டாவது அத்தியாயம் முதல் பிராமணம் முதல் மந்திரம் 2.1.1. இப்போ பாருங்கள். திருப்த பாலா, இது திருப்த இல்லை, திருப்த பாலாகி ஹ அனுச்சானோ கார்கிய ஆச ச உவாச, சஹ உவாசன்னு படிக்கலாம். அஜாத சத்ரும், அவன் யார்? காஷ்யம், காசிய நாட்டை சேர்ந்த அஜாச. காசியம்னா காசி. பிரம்ம தே பிரவாநீதி, நான் உங்களுக்கு பிரம்மத்தை சொல்லிக் கொடுக்கிறேன் என்றான். அவன் சொல்லிக் கொடுக்க வந்தது சகுன பிரம்மத்தை. ஆனால் ராஜா விரும்புகிறது நிர்குண பிரம்மத்தை. அவர் அதையும் அறிந்து வைத்தவர். அவரிடம் போய் சகுன பிரம்மத்தை சொல்லிக் கொடுக்குறான். அதற்கு அவர் சொல்கிறார், ச ஹுவாச அஜாத சத்ருஹு சகசிரம் ஏதஸ்யாம் வாசி தத்மோ, இதற்கு நான் 1000 பசுவை நான் கொடுத்துருவேன். இதற்கு ஜனகோ ஜனக இதி வை ஜனா தாவந்தி, இந்த ஜனங்களெல்லாம் ஜனகர் ஜனகர்ன்ட்டு எல்லாம் ஓடிட்டு இருக்கிறாங்களே, நானே அது போல தானே இருக்கிறேன், நானே கொடுப்பனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். இதனுடைய அர்த்தத்தை இப்போ பார்த்தோம். திருப்த பாலாகி, திருப்த என்றால் கர்வம், கர்வம் மிக்க பாலாகி அனுச்சான வேதம் அத்தியாயி, வேதத்தை மனப்பாடம் செய்து ஒப்பிக்கக்கூடியவன், ஒரு வரி விடாமல் ஒரு சொல் விடாமல் நூற்றுக்கணக்கான மந்திரங்களை சொல்லக்கூடியவன்.
அதனால் அனுச்சானன்னு பேர். அவன் அனுச்சான மானியாக இருந்துட்டான், அதான் தப்பு. அனுச்சானமாக இருந்தால் தப்பு இல்லை. வேதம் ஓதுபவர், வேத மந்திரங்கள் அதையும் கற்று வச்சிருக்கிறான். சிக்ஷா, கல்பம், நிருத்தம், நிருத்தம்னு பேர், நிருந்தம்னு போட்டிருக்கு, நிருத்தம் முதலிய வேத துணைப்பாடங்களையும் பயின்றவன். இவரை பிராண உபாசகர் என்று சங்கரர் கூப்பிடுகிறார். ஏனென்றால் இவன் நிர்குண பிரம்மத்தை அறியாதவன். ஆனால் பிராணன் ஹிரண்ய கர்ப்பனை பிராணனாக வைத்து உபாசனை செய்பவன். இன்றும் கூட நம்முடைய நிறைய குருநாதர்கள் பிராணனை வைத்து உபாசனை செய்வதும் பிராணனை வைத்து யோகா செய்வதையுமே சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். பிராணனையே நீ பிராணாயாமம் போன்றதையும் கிரியா போன்றதையும் சொல்லிக் கொடுத்து இதுவே உனக்கு ஞானம் என்று சொல்லிவிடுகிறார்கள். உண்மையிலே அது போன்ற ஒரு குருதான் இவனும் இதையே முக்கியமாக வைத்து கொண்டிருக்கிறான். ஆனால் அஜாத சத்ருவோ பிராணனுக்கும் பிராணனாகிய அந்த பரபிரம்மத்தை அறிந்தவர். அதை அறிந்தவர் ஞானி. அது இவனுக்கு தெரியாது. அதனால் சங்கர இவனை பிராண உபாசகர் என்று நமக்கு அறிமுகம் கொடுக்கிறார். இந்த மாதிரி சொல் வேதாந்தத்தில் இல்லை, இவரை அறிமுகப்படுத்துகிறார். தனக்கு தகுதி இல்லாமலே பலர் கௌரவம் கொள்கிறார்கள். அதுபோல பாலாகியும் தகுதி இல்லாமலே கர்வத்தை கொண்டவனாக இருக்கிறான். இவர் தகுதியுடையதால் கர்வம் கொண்டிருந்தார். ஆனால் இவன் ஓரளவுக்கு அனுச்சானம், அதனால் இவனுக்கு கர்வம் இருக்கிறது நியாயம்தான். இருந்தாலும் ராஜா ஞானி என்பதை தெரியாமல் தன்னுடைய திறமையை அதிக பிரசங்கித்தனம் காட்டினான். இவரது இன்னொரு பெயர் கார்கிய. அந்த கர்க்க கோத்திரத்தில் வந்தனால கார்கிய என்று பெயர். கர்க்கம் என்பது ஒரு கோத்திரம். ஆசை என்றால் இருந்தார். கர்க்கிய ஆசை. பாலாகிக்கு மூன்று அடிமொழிகள் தருகிறார்கள். என்ன? திருப்த கர்வம் கொண்ட, அனுச்சான நல்ல வேதத்தை கற்றறிந்தவன், கார்கிய கர்க்க குலத்தில் சேர்ந்தவன் என்று மூன்று அரைமொழிகளை இந்த மந்திரம் சொல்கிறது. சக உவாச அஜாதசத்திரம். அந்த பாலாகி அஜாதசத்திரிடம் இவ்விதம் கூறுகிறான். அஜாதசத்திரிடம் இவ்விதம் கூறுகிறான். என்ன சொல்கிறான்? காசியம் என்றால் காசிராஜாவாகிய பிரம்ம தே பிரவானி இதி, நான் உங்களுக்கு பிரம்மத்தை சொல்லிக் கொடுக்கிறேன் என்று சொன்னான். எந்த பிரம்மம்னா சகுன பிரம்மம். அது சகுன பிரம்மத்திற்கு பிராணன் என்றும் பெயர், இரண்யகர்ப்பன் என்றும் பெயர். சக உவாச அஜாதசத்துரு. அப்படி கூறிய பாலாகிக்கு காசிராஜா கூறுகிறார் என்ன? சகசிரம் ஏதஸ்யாம் வாசி, இவ்விதம் தாங்கள் ஏதஸ்யாம் கூறியதற்காக வாசி 1000 சகசிரம் பொன் பசு தர வேண்டும், 1000 தரணும் அப்படிங்கிறார். தத்ம தர வேண்டும். அப்புறம் இன்னொன்று சொல்கிறார், ஜனகோ ஜனக இது வை ஜனாகா தாவந்தி இது. இந்த பக்கத்தில் இன்னொருத்தர் இருக்கிறான் ஜனகன் ஜனகன்னு, மிதிலை ராஜா. அவரை தான் ஜனகன் புகழ் பெற்று போகிறாங்க. அவரும் இது மாதிரி ஆயிரக்கணக்கான பசுக்களை உங்களை மாதிரியான குருக்கள்லாம் தராங்க என்று ஒரு விஷயத்தை சொல்கிறார். அதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம், ஜனகனுடைய சமகாலத்தில் வாழ்ந்தவர், அவரும் பக்கத்து பக்கத்து ராஜாக்கள் என்று நம்ம தெரிந்து கொள்கிறோம். மக்களுக்கு ஜனகரை தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, ஆனால் அஜாத சத்ரு அதிகமாக தெரியவில்லை. எனவே இந்த உபனிஷத் இவரும் ஜனகருக்கு சமமானவர் என்று நமக்கு காட்டி கொடுக்கிறது. ரெண்டாவது மந்திரத்திலே என்ன நடக்கிறது என்பதை அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம்.